தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி பப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ரமானது என்ன மாதிரி நான் பலன்கள் கொடுக்கும், அது எப்போது அப்படிங்கிறத பற்றி நான் முழு பதிவு இது. விருச்சக ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்திங்கன்னா வீர தீரர்கள், அதே மாதிரி நிறைய வீர செயல்களை செய்யக்கூடியவர்கள். கோவம் அக்ரெசிவாக வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கோவம் வந்து ஏன் வருது, இவங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மட்டும் கோவம் வந்துட்டா எல்லாமே கோவப்படுறீங்களே ஏன் விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே அக்ரெசிவாக இருக்கும். ஏன் அக்ரெசிவாக இருக்காங்க இவங்க? ஒன்றும் ஒருத்தருக்கு வந்து கோவம் வர்றது தப்பு இல்லை, அதுவும் ஒரு வகையான உணர்வு தான். அந்த கோவம் வந்து நியாயமானதாகவே இருக்கணும், அதுதான் விஷயம். நியாயமான ஒரு கோபமாக இருக்க வேண்டும். அந்த கோவம் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நியாயமான கோவம் இருக்கும். அது கேட்குறவங்களுக்கு தான் தவறாக புரியக்கூடிய விஷயமா இருக்குமே தவிர, விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே ஒரு நியாயமான சிந்தனை உள்ள கோபக்காரர்கள். ஆனாலும் இந்த கோபம் வந்து விவேகமாக மாறக்கூடியதாகவும் இருக்கணும். அப்படின்னும் போது மிகப்பெரிய வளர்ச்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குது. யாருமே ஒரு கோவப்படலைன்னா அது ஒரு ஜடம்தான். அவங்க வந்து கோவப்படுறதுல ஒரு சிந்தனை இருக்கும், ஒரு ஒழுக்கம் இருக்கும், ஒரு தாந்திரீகம் இருக்கும், ஒரு விஷயம் இருக்கும் அதில். இல்லாட்டி பண்ண மாட்டாங்க அந்த விஷயம். அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ரமானது என்ன கொடுக்க போகுது? அர்த்தாசிரம சனியினால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இனிமே எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத முழு பதிவாக கொடுத்துள்ளேன். இது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த முழு பதிவு உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சனி வக்ரமானது கும்பராசியில் பயணம் செய்யக்கூடிய இந்த சனி பகவான் இந்த ஜூன் 29 முதல் வக்ரகதியில் பயணம் செய்ய போகிறார். சனி வக்ரம் அடையிறதுனால சனி பயிற்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பு இருந்தோ அவங்களுக்கு சில நன்மைகளும், யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்தோ அவங்களுக்கு சில பாதிப்புகளும் உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த ஜூலை முதல் நவம்பர் வரை யாருடைய வாழ்க்கையில் அதிரடி மாற்றங்களும் அதிர்வலைகளும் சோதனைகளும் இல்லை சாதனைகளாகவும் வெற்றி பெறக்கூடியதாக ஏற்பட போகிறது என்பது முழுமையாக பார்க்கலாம். இந்த 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை தங்கும் சனி 2 ஆண்டுக்கு ஒரு முறை வக்கரம் அடைகிறார். ஒரு ஆண்டுக்கு சனி வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை வக்கரம் அடைகிறார். சனிக்கு 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்கரம் பெற்ற 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். ஜூன் 29ஆம் தேதி, அதாவது ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கர காலம் ஆரம்பமாகிறது. இந்த ஐப்பசி 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வக்கர காலம் முடிவுக்கு வரும். சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசியருக்கு வக்ர காலத்தால் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டம் தீரும், கடுமையான நெருக்கடிகளிலிருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்கலாம். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு, கேட்டை நட்சத்திரத்துக்கு புதன் நட்சத்திரம். புதன் மொத்த தசா காலங்கள் 17 வருடங்கள். என்னுடைய கால்குலேஷனுக்கு 14 வருடங்களை எடுத்துக்கிறேன். கேது திசை ஒரு 7 வருஷம், மொத்தம் 21 வருடங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும். 21 வயசு வரைக்கும் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனினால் மிகப்பெரிய பாதிப்புகளை இப்போ கொடுத்துருக்கும். வண்டி வாகனத்தினால விபத்துக்கள், கண்டங்கள் போன்ற விஷயங்களை கொடுத்து உங்களை ரொம்ப சிரமப்படுத்தக்கூடிய இந்த புதன் இந்த திசைகள் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த சனி வக்ரத்தில் கொடுக்கும் அப்படின்னு கேட்கும்போது, சனி வக்ரம் அடையக்கூடிய 4ஆம் இடத்துக்கு வக்ரம் அடைகிறாரு அப்படிங்கும்போது இந்த புதன் நல்லது பண்ணுவாரா? கண்டிப்பாக நன்மையை பண்ண மாட்டார் பெரிய அளவில். இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த புதன் திசை ஒரு 14 வருடங்களும் கேது 7 வருஷமும் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாகவும் நிதான போக்குடன் எச்சரிக்கையும் இருக்கணும். அதே சமயத்தில் சனி வக்ரம் அடையும் போது மிகப்பெரிய நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் கொடுத்துட்டு இருப்பார். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு நன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு எல்லாத்துக்கும் விதையாகக்கூடிய ஒரு முயற்சி அப்படிங்கிறது இப்போ இருக்கும். கண்டிப்பாக உங்களை ஒரு பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய விஷயங்களை இப்போ சோதித்து சாதனை படைக்க வைப்பார். அப்படிங்கும்போது நிறைய பொறுப்புகள், பதவிகள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுப்பார். ஆனால் சிறு ஊதியத்தெல்லாம் கொடுப்பார். இந்த சிறு ஊதியம் எனக்கு எப்படிங்க பத்தும் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த ஊதியம் வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் இந்த ஊதியத்தினால் மிகப்பெரிய வளர்ச்சியை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவார். 21 வயசுக்குள்ளே நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒரு சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து விடுவித்து கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கு இடமல்ல. இந்த புதன் திசை கேது திசையும் உங்களுக்கு ஒரு சில தெய்வ வழிபாடின் மேல் ஒரு நம்பிக்கையும் ஆதரவும் கண்டிப்பாக கொடுக்கவிருக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக உருவாகும். இந்த புதன் கேது திசையில் மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாகக்கூடியதாகவும் நிறைய நம்பிக்கை உண்டாகக்கூடியதாகவும் கண்டிப்பாக உருவாகும். இந்த புதன் கேது திசையில் நல்ல தெய்வீக வழிபாடு, ஞானத்தை அதிகப்படுத்திக்கக்கூடிய சில தகவல்களும் மறைமுக படிப்புகளெல்லாம் படிக்கிறது, மறைமுக விஷயங்களை கண்டுபிடிக்கிறது, டிடெக்டிவ் ஆஃபீஸர்ஸ் இந்த போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் மார்க் ஸ்கோர் பண்ணுறது மட்டும் ரொம்ப ஹை ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு உங்களை தூக்கி கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி. அடுத்தது சுக்கிர திசை 21 வயசுலேருந்து 41 வயசு வரைக்கும். இந்த சுக்கிர திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7க்கும் 12க்கும் உள்ள திசை உடையவர், 7க்கும் 12க்கும் உடையவர் சுக்கிரன். இந்த சுக்கிரனை வந்து நிறைய செல்வங்களை அள்ளி கொடுப்பார். இந்த சனி வக்ரத்தில் சுக்கிர திசை அற்புதமான திசை. இந்த திசைக்குள்ளே 21 வயசுலேருந்து 41 வயசுக்குள்ளே இந்த 4 மாதங்கள் உங்களுக்கு 4 வருஷத்துக்கு தேவையானதை 4 மாதத்தில் கொடுத்துட்டு போயிடுவார். அந்த அளவுக்கு சுக்கிர திசை நல்லா வேலை செய்யும். மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய விஷயமும் இங்கே நடக்கும். எனக்கு கோடியெல்லாம் வேணாங்க, ஓரளவுக்கு நல்ல வருமானம் வரும், கண்டிப்பாக வரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுத்துரும், உத்தியோகத்தை நல்லபடியாக கொண்டு போகும், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். ஆனால் எக்காரணத்துக்கு கொண்டு வரவுக்கு மீறி செலவுகளும் பண்ணாதீங்க. அதிகமான முதலீடுகள் கண்மூடித்தனமாக பண்ணுறதெல்லாம் பண்ணிடாதீங்க. ஷேர் மார்க்கெட் பக்கம் போகாதீங்க. சுக்கிர திசையில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வர்றதுனால நான் லாட்ரி ஷேர் மார்க்கெட் தான் போவேன்னா இந்த காலகட்டம் அது பிரச்சனையை உருவாக்கும். ஏமாற்று பேரொழிகளினால் ஏமாற்றப்படுவீர்கள். அதிகமான வட்டி கொடுக்குறனாலும் இந்த காலகட்டத்தில் உஷாராக இருங்க. சூரிய திசை 41 வயசுலேருந்து 48. சூரிய திசை வந்து 10க்குடையவர் உங்கள் தொழிலில் நல்லா விருத்தி, அதே மாதிரி உத்தியோகத்தில் நல்ல பதவி, பட்டம், பெயர், புகழ் அப்படிங்கிறது உங்களை அலங்கரிக்க காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரிய திசையில் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க நான், நீங்கள் என்னங்க பலனை மாற்றி சொல்கிறீங்க, சனி வக்ரம் ஆயிட்டார் அப்படிங்கும்போது சூரியன் தன்னுடைய நல்ல ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூரிய திசை மிகப்பெரிய அளவில் உங்கள் வளர்ச்சியும் வெற்றியும் கொடுத்தே ஆவார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதாவது கடவுளை மனசார வேண்டிகிட்டு இருக்கவங்களுக்கு எப்படி ஒரு உறுதுணையாக இருக்கும், இந்த சூரியன் கண்டிப்பாக அந்த உறுதுணையை கொடுப்பார். இந்த நேரத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடும் பண்ணிக்கோங்க. சந்திர திசை அடுத்தது 48 வயசுலேருந்து 58 வயசு வரைக்கும். இந்த சந்திர திசை அப்படிங்கிறது பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா 9 குடையவர். இந்த சந்திர திசையினால் மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார்னா வெளிநாடு, வெளியூர் பயணம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் அப்படிங்கிறத டிரான்ஸ்ஃபர்மேஷன், லைஃப்பில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது, டிரான்சாக்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த டிரான்சாக்ஷன்ஸ் கண்டிப்பாக உருவாகும். சந்திர திசை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குமானா சில டிரான்சாக்ஷனை கொடுத்து ராஜயோகத்தை கொடுப்பார். சந்திரன் வந்து ஒன்றும் நல்லா இல்லையப்பா அப்படின்னா சந்திரன் வந்து ராகுவோட சேர்ந்து டிஸ்டர்ப் ஆகிட்டு இருப்பார், இல்லாட்டினா பகை வீட்டில் இருந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருப்பார். அப்படி ஏதாவது உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி தெரியலன்னா நீங்கள் எனக்கு ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். இந்த சந்திர திசையில் முழுக்க முழுக்க உங்களுடைய வெட்டத்தை வேறு வேறு ஒரு இடத்துக்கு போய் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும்.
செவ்வாய் திசை 58 வயசுலேருந்து 65 வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, ஆறுக்கும் உங்கள் ராசியாதிபதி மற்றும் ஆறுக்கு உடையவர் அப்படிங்கிறதுனால இந்த செவ்வாய் உங்களுக்கு நன்மையே பருவார். வீடு மனை யோகம், கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அதே மாதிரி வீடு மனை நிறைய வாங்குறது, வீட்டுக்கு வாடகை விடுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் செவ்வாய் திசையில் பண்ணுவீங்க. நிறைய வருமானம் செவ்வாய் மூலிமா real estate, brokerage, construction work இதெல்லாமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். இண்டஸ்ட்ரி சின்ன ஒரு ஹோம் கன்ஸ்ட்ரக்ஷனாக வைக்கிறவங்களாம் இப்போ பெரிய அளவில் நெட்வொர்க் மாதிரி ஃபுல்லாக பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு லாபத்தை கொடுக்கும். ஆனால் இந்த நேரத்தில் உஷாராகவும் இருக்கும். சனி வக்ர பீரியட் 4 மாதத்தில் நல்லா கொடுக்கும். அதுக்கப்புறம் கைக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அப்படிங்கும் போது கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த செவ்வாய் திசை அதெல்லாம் பண்ணும். ராகு திசை 65 வயசுலேருந்து 83 வயசு வரைக்கும், இந்த 83 வயசு வரைக்கும் ராகு திசை வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கெடுதல்களை கொடுக்கக்கூடியதாகவும், மாற்று பாலினத்தினர் ஒரு சில அவஸ்தைகளும் அவமானங்களும் வம்பு வழக்குகளையும் கொடுக்கறதுக்கு காத்திருக்குது. அப்படிங்கும் போது இந்த ராகு திசையில் நீங்கள் உஷாராக இருப்பது நல்லது. ஆனால் ராகு என்னுடைய ஜாதகத்தில் யோகத்தில் இருக்குங்க அப்படின்னா யோக திசையாக இருப்பினும் ஒரு விஷயத்தை முரண்பட்ட ஒரு வகையில் நீங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இந்த ராகு திசை இருக்கும். அப்படிங்கும்போது சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றிகளை நல்வழியில் போகும்போது சில தடை தாமதங்களுடன் வெற்றி கிடைக்கும். இந்த ராகு திசை ஒரு பிரம்மாண்டத்தையும் கொடுக்கும், அதே செலவு அவஸ்தையும் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால ஒரு விஷயத்தை பல முறை யோசித்து செயல்படுங்க. பெரியவங்கக்கிட்ட ஒரு விவாதம் பண்ணி அது நல்லதா கெட்டதான்னு தெரிஞ்சுக்குங்க. நல்லதுன்னா மட்டும் செய்யுங்க, கெட்டதுன்னா உங்கள் மனசுக்கு பிடிக்காததோ இல்லை அடுத்தவங்க விமர்சனத்துக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் குரு திசை 83 வயசுலேருந்து 99 வயசு வரைக்கும் இந்த குரு திசையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். குரு வந்து உங்களுக்கு 2க்கும் 5க்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் உங்கள் குடும்பத்தில் நல் மதிப்பு, ஸ்டேட்டஸ், ரெக்கக்னேஷன், ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறதெல்லாம் தன்னை போல் வந்துடும். ஒரு எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் நடத்துறது, காலேஜ் நடத்துறது, மருத்துவத்துறையில் சாதிக்கிறது போன்ற விஷயங்களை சம்பாத்தியத்தை அதிகமாக பொருளாதாரத்தை மிக்க அளவில் கொடுக்கக்கூடிய திசைன்னு அது குரு திசை சொல்லலாம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லவராக இருக்கணும். குரு நீசம் பெற்றாலோ இல்லை குரு வக்ரம் அடையாலோ இல்லை குரு வந்து ஏதாவது ஒரு இடத்துல பாதகமாக இருந்தாலோ உங்களுக்கு நற்பலன்களை இந்த 16 வருடங்கள் கொடுப்பது கேள்விக்குரியே. ஆனாலும் இந்த குரு திசை பொதுவாகவே முழு சுபருங்கிறதுனால நன்மையை கொடுப்பார். சனி வக்ர டைமில் இந்த குரு திசை மிக யோக திசைன்னு சொல்லலாம். ஆனால் உங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் ஆய்வு செய்யும் போது அது எந்த அளவுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டக்கூடிய காலம் இந்த விருச்சிகராசி கேட்டை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு உண்டாகும். இந்த விருச்சிகராசி கேட்டை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு புதன்கிழமை புதன்கிழமை புதன் ஹோரையில் பண்ணுங்கள். மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறதெல்லாம் வெற்றிகளை கண்டிப்பாக கொடுத்தே ஆகும்ன்றது மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அதே மாதிரி உங்களுடைய விருச்சிகராசி கேட்டை நட்சத்திரத்துக்கு குலதெய்வ வழிபாடு வந்து உங்களுடைய ஊருக்கு சென்று தேங்காய் விளக்கு, தேங்காய் நெய்யை சேர்த்து விளக்கேற்றி வாருங்கள். மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை கண்டிப்பாக குவிக்க காத்திருக்கிறது. உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கஷ்டங்களை நீங்கக்கூடியதாகவும் அது அமையும். இந்த விருச்சிகராசி கேட்டை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.